ஒரு வலுவான கூட்டணி திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய ஒரு நம்பிக்கை இல்லைங்க.
ஆக நான் முதலே சொன்னேன், எங்களுக்கு இருக்கிற அனுபவம் அவருடைய வயசு இல்லை. நான் சின்ன வயசுலேருந்து அரசியலை பார்ப்பவன். தமிழ்நாட்டில் கூட்டணிங்கிறது தான் மெயினு. இவர் வந்து லண்டனில் போய் அரசியலை படித்து விட்டு வந்தாருலாம் சொல்கிறாங்க. லண்டன் அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை. தமிழ்நாடு அரசியல் வேறு. அதனால் அண்ணாமலைக்கு அறிவுரையாக சொல்கிறேன், கூட்டணிங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு கட்சி ஜெயிக்கிறதுக்கு. நீங்கள் இப்படி தான் கூட்டணி தேவையில்லை கூட்டணி தேவையில்லைன்னு 2024 பார்லிமெண்ட்டு தேர்தலில் திமுக 40 இடத்துல ஜெயிக்கிறதுக்கு காரணமே நீங்கள் தான். கூட்டணி தேவையில்லை கூட்டணி தேவையில்லைன்னு அவங்களோட சண்டை போட்டு, இந்த அதிமுகவோட தலைவர்களோட சண்டை போட்டு கெடுத்தீங்க. இப்போ மறுபடியும் அதே ரூட்டுக்கு வந்துட்டீங்க. அதுக்காக தான் உங்களை மாற்றினாங்க. இப்போ என்ன சொல்கிறார், கூட்டணி என்பது தேவையில்லை. ஆனால் பாஜகவும் அதிமுகவும் கூட்டு, ஏன்னா பாஜகவுக்கு அவ்வளோ பலம் இல்லை, அதிமுகவுக்கு திமுக 9 கட்சி கூட்டணி. ஸோ நீங்கள் 2 பேரும் சேர்ந்தால் தான் பலம். ஆரம்பத்திலிருந்து தனியாக நிற்கிறேன் தனியாக நிற்கிறோன்னு குட்டிச்சவரை ஆக்குனார் annamalai. தோத்ததுக்கு காரணமே 24 எம்பி தேர்தலில் திமுக ஜெயிச்சதுக்கு காரணமே அவர் தான். அதனால தான் இப்போ மேலிடம் ஒரு கூட்டணிக்கு வந்து இடையூறாக இருக்கிறார், கூட்டணி வரவிட மாட்டேங்கிறாரு, அவங்கள திட்டி இவங்களை திட்டி கூட்டணியை கெடுத்து விடுகிறார் என்று சொல்லித்தான் அண்ணாமலையை வந்து தலைவர் பதவியிலிருந்து மாற்றினாங்க. இப்போ தலைவர் பதவி விட்டு போயிட்டு பேட்டி கொடுக்கும் போதும் கூட்டணி அவசியம் இல்லைன்னு பேசுகிறது தமிழ்நாட்டு அரசியலை குழப்பாதீங்க. உங்களுக்கு ஒன்றுமே தெரியல, அரசியல் ஒன்றுமே தெரியலை. நாங்கள் ஆரம்பத்திலேருந்து அரசியலை பார்த்தவர்கள். எங்களுடைய கணிப்பு உங்களுக்கு அரசியல் ஜீரோவாக இருக்கீங்க, மாற்றிக்கங்க.